World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக உயர் திரு கே வி கண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். கே வி கண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அவருடன் பழனிசாமி ஐயா, சங்ககிரியில் வந்திருக்கக்கூடிய பழனிசாமி ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அங்கே போகலாம். அதே போல் பந்தி பரிமாற விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே வந்து ஆட்கள் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் வாலண்டியர் பண்ணோம், நாங்களும் வேலை செய்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்களும் அங்கே போயிட்டு எங்களுக்கு உதவலாம். அங்கே வந்து விஜய் பாலாஜி, விக்னேஷ் ராஜன், குருகார்த்தி ஐயெல்லாம் இருப்பாங்க. அவங்க அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. கூட சேர்ந்து நீங்கள் வந்து உதவி செய்யலாம் பந்தி பரிமாற. அதே போல் வெளியில் ரிசப்ஷனில் இருக்கக்கூடிய நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் சேவைக்குழு உறுப்பினர்கள் தயவு கூர்ந்து உங்களுக்கு அங்கே வேலை இல்லை அப்படின்னா பந்தி பரிமாறுற இடத்துக்கு போங்க. குறிப்பாக பெண்கள் அங்கே இருக்கக்கூடியவங்க பந்தி பரிமாறக்கூடிய இடத்துக்கு போங்க. இப்பொழுது கே வி கண்ணன் ஐயா அவர்களுக்கான காணொலி.
திரையின் பின்னின்று முதுகெலும்பாய் பலரின் முன்னேற்ற வாழ்விற்கும் ஜோதிட வளர்ச்சிக்கும் துணை நின்ற துணைவர்களே, உங்களால் உயர்ந்தோர் இங்கு பலர். உயர்ந்த உள்ளம் கொண்ட இணை பிரியா இணைந்த கைகளே, காலத்தினால் செய்த உதவிக்கு கைமாறு செய்துவிட முடியாது. நல்லுள்ளம் கொண்ட நாயகர்களே, அன்பிற்கு உகந்த உரிய சகோதரர்களே, உங்களின் ஜோதிட சேவையும் நற்செயலும் தொடரட்டும். இன்று இங்கு பகலில் ஒரே நேரத்தில் இரு பௌர்ணமி நிலாக்கள் கண்டுகொண்டோம். மகிழ்ச்சி பொங்கலாய் பொங்குகிறது. உயர் திரு பழனிச்சாமி ஐயா அவர்களையும் கே வி கண்ணன் ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களாக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
ஐயா வாங்க. பழனிசாமி ஐயா அவர்களையும் கே வி கண்ணன் ஐயா அவர்கள் மேடைக்கு நடுவே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மருதமலை குருஜி ஐயா அவர்களையும் மேடைக்கு நடுவே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்ததாக கோவை ஜோதிடர் குடும்ப நல சங்கத்தின் நிர்வாகி உயர்திரு ஐயா வாஸ்து பாலச்சந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். உயர்திரு பாலச்சந்தர் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். ரெடியா? அடுத்ததாக அகஸ்கரா விருது பெறுவதற்காக சமூக சேவகர் மோகனசுந்தரம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன் உங்கள் கரவொலியோடு. அவருக்கான காணொளி இதோ உங்கள் முன்னால்.
உலகத்தின் சேவை எங்கெங்கு உள்ளதோ அங்கு உறுப்பினராக இவர் பெயர் இருக்கும். முப்பதுக்கும் மேற்பட்ட குருதி கொடையாளர். படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் உதவித்தொகை செய்யும் கர்ணன். பல அறக்கட்டளைகளுக்கு உதவும் எளியவர். அன்பு ஒன்றே உருவாக்கும் என்ற அடைமொழியை பேணுபவர். உயர்திரு என் மோகனசுந்தரம் ஐயா அவர்களுக்கு அகஸ்கரா விருது கொடுத்து கௌரவிப்பதில் பெருமை கொள்கின்றது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன். ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்.
அடுத்ததாக அன்பு நம்பர் பரமத்தி சந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அவருக்கான காணொளி உங்கள் முன்னால்.
இல்லறத்தை நல்லறம் ஆக்கும் ஆகாய தாமரையே, இல்லங்களில் சுடர்விடும் ஒப்பற்ற ஒளி விளக்கே, தளிர்ந்திட்ட வயதிலும் தளராத மனதுடைய மாதுளையே, இறுக்கமிகு சூழலையும் இன்பமிகு நிலையாக்கி இதயங்களை மகிழ்விக்கும் மதிவேந்தரே, தத்தளிக்கும் வேளையில் கொந்தளிக்கும் மனங்களை குளிர்விக்கும் நெஞ்சம் படைத்த இதயமே, வாழ்க்கை எனும் படகிற்கு துடுப்பாக செயல்பட்டு பிறர் துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி பிறர் வாழ்க்கையில் ஒளி வீசச் செய்யும் உயர் திரு சந்திரன் பரமத்தி ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
கூப்பிடு.
எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா.
நான் வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற. எனக்கு ராஜாவா நான் வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற.
அடுத்ததாக திருமதி மணிமேகலை அம்மா அவர்களை சிறப்பிக்க மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஐம்பெரும் காப்பியத்தில் மட்டுமல்ல மணிமேகலை காப்பியமே காவியமானது கரூரில். அக்ஷய பாத்திரத்தில் சிறு துளி அல்ல பெருவெள்ளம் விழுந்தால் அப்படித்தான். கரங்களில் உள்ளங்கையில் உங்களிடம் ஜோதிடத் துளிகள் அள்ள அள்ள குறையாது அக்ஷய பாத்திரம் வைத்திருக்கிறீர்கள். பெண் சிங்கமாய் கம்பீரத்துடன் உங்கள் குரலில் கூறும் கருத்துளிகளுக்கு மகுடிக்கு மயங்கும் சர்ப்பமாய் தலையசைத்து சங்கமம் ஆகின்றோம். கைபேசியில் தங்களின் அக்கறையுடன் கூறும் அறிவுரைகள், விளக்கங்கள், பலன்கள், பயன்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் மக்களுக்கு கூறும் மல்லிகை மனம் கொண்டவரே சிம்ம வாகினியான திருமதி மணிமேகலை அம்மா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
இடைவரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாக்கும் மாலை வாங்கி போடுவோம். வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும்.
அடுத்ததாக இன்று சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள கரூர் சிம்மவாகினி மணிமேகலை அம்மா அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும், அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட நிறுவனர் திரு அறக்கட்டளை நிறுவனர் திரு மணிகண்டராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும். வருடா வருடம் இது தொடர்ந்து வந்து எத்தனை மாணவர்கள், அதிகமாக பெண்கள் தான் அதிகமாக வருவாங்க போல் இருக்கு ஜோதிடத்தில். பரவாயில்ல, வீட்டுக்கு ஒருத்தவங்க ஜோதிடராக இருக்கிறது ரொம்ப, அதாவது கிரகங்களுடைய ஆதிக்கங்களையும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் குடும்பத்தில் ப்ராப்ளம் இருக்காது. அதனால் எல்லா குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பெண்களும் வந்து ஜோதிடம் கற்றுக்கிறது சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா கணவன் இப்படி தான் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, தலையெழுத்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சகிச்சுக்கிற ஒரு தன்மை வந்துடும் இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்து ஜோதிடம் ஒரு அருமையான ஒரு நம்ம கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு தெய்வம்னு சொல்லலாம் ஜோதிடத்தை. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்னென்னா இப்போது இவ்வளவு மாணவர்கள் இவ்வளவு ஜோதிடர்கள் உருவாகிறாங்க, இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய அனுகிரகத்தினால எப்படி அதை எடுத்துகிட்டு போகிறீங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மால தான் இருக்குது. இப்போ நான் ஒரு மாதிரி இருக்கேன், தம்பி ஒரு மாதிரி இருக்கார், மாணவர் ஒரு மாதிரி இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு ஆசான்கள் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அவங்கள மாதிரி வரணுங்கிறதல்ல, உங்களுக்கு ஒரு பூர்வ ஜென்ம கொடுப்பனை ஒன்று இருக்கும். அதை எப்படி நீங்கள் உணரணும் அப்படின்னா, இது பொதுவாகவே ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு குடுப்பனையை சொல்கிற ஒரு விஷயம். இது எப்படி நம்மளை ஆக்டிவேட் பண்ணுதுங்கிற ஒரு விஷயத்த லக்னாதிபதி உட்கார்ந்த நிலையை வச்சு கண்டுபிடிச்சிக்குங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வாழக்கூடிய வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த வாழ்வாதாரத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், எதை சார்ந்த வாழ்வாதாரம் இருக்குதுங்கிறத முதல்ல நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நமக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான், இந்த டிசைனில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது, இன்னொரு டிசைனுக்கு நம்மளால் போக முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். அதுதான் உங்கள் கொடுப்பனை. நீங்கள் அதையவே அதையவே நீங்கள் ஜோதிடமாக வாழ்வாதாரமாக எடுத்துக்கலாம். இது எப்படி எப்படின்னா, இப்போ காலபுருஷ தத்துவம் ஒரு விஷயம் வச்சுருக்கு. இதை நீங்கள் காலபுருஷ தத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி அதை நடைமுறைப்படுத்தலாங்கிறது உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நான் நாலாம் பாவத்தை சொல்கிறேனே. இப்போ நாலாம் பாவம் ஒரு பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், சுகஸ்தானம், வீடு, வாசல், வண்டி, வாகனம், உறவுகள், உணவு எல்லாத்தையும் சொல்கிற இடம் இது. இதுதான் தெரியும். அது சரராசி, நீர் ராசி, தாய் ராசி, இந்த வரைக்கும் தெரியும். ஆனால் காலபுருஷ தத்துவத்துக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு அற்புதமான விஷயம். இதை நீங்கள் அனுபவத்தில் முதல்ல இது எல்லாருமே உணர்ந்து அதை காலபுருஷ பாரம்பரியத்தை படிச்சிங்கன்னா ஜோதிடம் மிகவும் எளிமையாக உங்களுக்கு வயப்படும். எப்படின்னு வச்சுக்கிறீங்களா? இப்போ இப்போது ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கடகராசியில் இருக்குது இல்லையா? அதை நம்ம சர்ப நட்சத்திரம்போம், கண்டாந்தர நட்சத்திரம்போம், இது மட்டும்தான் அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பாடியில் கல்லீரல் கணையத்திலிருந்து கல்லீரல்லேருந்து ஃபில்டர் ஆகிற விஷத்தை எடுக்கக்கூடிய அனுப்பக்கூடிய இடம்தான் ஆயில்யம். அதனால தான் அதை சர்பத்திரைகானம்னு வச்சுருக்கான். நமக்கு உடம்புல அது விஷத்தை ஃபில்டர் பண்ணுற இடம், இவ்வளோதான். இப்போது இந்த ஆயில்ய நட்சத்திரம் எந்த வீட்டுக்கு அதிபதி?
நம்ம ஆறாம் வீட்டுக்கு, மூணாம் பாவத்துக்கும் முயற்சி பாவத்துக்கும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அந்த நட்சத்திரத்தை ஏன் சுகஸ்தானத்தில் வச்சிருக்கான்? ஒரு ஆறாம் இடம் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே நீங்கள் வளரக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் எங்கள் மீனாட்சி அக்கா மாதிரி க பிரசித்தி பெற்ற ஜோதிடர்களுக்கு இது புரிய வேண்டிய அவசியம் இல்லை, மாணவர்களுக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம். ஆறாம் இடம் நோய், கடன், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரம் சுகஸ்தானத்தில் எதுக்கு இருக்கு? அப்படி ஒரு விஷயம் வேணும் இல்லையா? ஆயில நட்சத்திரம், கண்டாந்த நட்சத்திரம், அது வந்து ஒரு பழிதீர்க்க நட்சத்திரம் அப்படிங்கிறத மீறி நாலு வீடு ஆறு கடை, இவ்வளோதான் விஷயம். அப்போ நீ ஒரு பத்திரம் பாண்டை வச்சு கடன் வாங்கி உன் சுகத்தை பெருக்கிக்கிற வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குது. அப்போ அங்கே என்னென்ன, நாலாம் இடம் வீடு, ஆறாம் இடம் கடன். ஏன் இந்த கடனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது? இப்போ ஆறாம் அதிபதி நட்சத்திரம் ஆயில்யம் மட்டும் சுகஸ்தானத்தில் இருந்தா கடன் வாங்கி சொத்து வாங்குறான்னு சொல்லலாம், அல்லது வீடு வாங்கினா அவனுக்கு கடன் வரும்னு சொல்லலாம். ஆனால் நாலாம் அதிபதி நட்சத்திரத்தையும் கூட ஆறில் வச்சிருக்கானே அஸ்தத்தை, அது ஏன்னு பார்க்கணுமா இல்லையா? அப்போ பரிவர்த்தனை என்ன பரிவர்த்தனை? நட்சத்திர பரிவர்த்தனை காலபுருஷ தத்துவத்துக்குள்ளேயே கட்டத்துக்குள்ளேயே இருக்கு. அப்போ என்னன்னா, ஒரு சொத்துக்கும் ஆகட்டும், வண்டி வாகனத்துக்கும் ஆகட்டும், ஒரு சுகத்துக்கும் ஆகட்டும், மற்றவர்களுடைய பங்களிப்பு, அதை சத்ருவாவே நீங்க எடுக்க வேண்டாம், மற்றவர்களுடைய பங்களிப்பு. ஒரு சந்தோஷம் அப்படின்னா ஒரு சிறு சிறு சங்கடங்கள் வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷங்கள் வரும் அப்படின்னா, ஏன்னா ஆறாம் பாவம் சிறு சிறு சங்கடங்கள். அப்போ இந்த சின்ன ஒரு கடனும் சரி, நம்ம ரொட்டேஷனுக்கு தகுந்த மாதிரி நான் பாஞ்சு ரூபா சம்பாதிக்கிறேன், அதில் எட்டு ரூபா கடன் கட்டுறேன் அப்படின்னா தாராளமாக கட்டிக்கலாம். இந்த பரிவர்த்தனையை சொல்கிற விஷயமும் இந்த ஆறு நாலு நட்சத்திர பரிவர்த்தனையை சொல்லும். இது காலபுருஷ தத்துவமே எழுபத்தஞ்சு வருஷ பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ஒரு விதியை தீர்மானித்து கையில் கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே அங்கே என்ன கிரகம் இருக்குது அப்படின்னா, அந்த கிரகம் அந்த சத்ருவாலையோ அந்த கடனாலேயோ சொத்துக்களை வாங்குவாருன்னு சொல்லணும். அது நம்ம தான் எடுத்துக்கூடாது. ஜாதக லக்னம் விழுந்துருச்சுன்னா எல்லாமே நமக்கு தான் எடுத்துக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட நடக்கும். அது யாருக்குன்னு தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணணும். ஏங்க எனக்கு இப்படி இருக்குது நான் செய்யறேன்னு போகக்கூடாது. நமக்கு நாலாம் பாவத்துக்கு பாக்கிய பாவம் நல்லா இருக்கா, அதனுடைய தசாபுத்தி. இப்போ நீங்கள் இந்த கடன் எப்போ வருது, இந்த சொத்து வருது எப்போ வருது, சுகம் எப்போ வருது, நோய் எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது தசாபுத்தி உங்களுக்கு அருமையாக அதற்கு பாலம் போட்டு கொடுக்கும். இன்னொன்று கோச்சாரம், கோச்சாரம் அந்த சம்பவத்தை நடத்தி விட்டு செல்லும். இது இயல்பா காலபுருஷ தத்துவங்கிற ஒரு விஷயம், ஜாதகத்தின் அடிப்படை விஷயங்கிற விஷயம். இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்குள்ளேயும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஒன்றாம் பாவத்தை எடுத்தா ஒன்றாம் பாவத்துக்குள்ள ஏன் மூணு நட்சத்திரம் அஸ்வினி பரணி அஸ்வினி பரணி கிருத்திகை ஏன் இருக்கு, ரிஷபத்துல ஏன் ரோகிணி மிருகசீரிடம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு நீங்க ஒரு இணப்பு போட்டீங்கன்னா பலன் ஈஸியாக. கிரகமே தேவையில்லைங்க. கிரகம் நீங்கள் எதுக்கு தெரியுமா? எப்போ இவருக்கு நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கிரகம். தசாபுத்தி நடக்குதா அப்படிங்கிறதுக்கு தான் கிரகம். அது யாருக்கு செய்யுதுன்னு பார்க்கத்தான் கிரகம். ஆனால் லக்ன புள்ளி கரெக்டாக விழுந்துருச்சு அப்படின்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் காலபுருஷ தத்துவம், நம்ம பாரம்பரியம், நம்ம முன்னோர்கள், அதாவது சித்த பெருமான்கள், முனிகள், முனிகளும் ரிஷிகளும் வழிவகுத்து காலபுருஷ தத்துவத்தை அழகாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடிப்படை படிக்கணும்னு அடிப்படை மாணவர் அடிப்படை மாணவர்னா மூணு மாதம் படிக்கிறது அடிப்படை மாணவர்கள் அல்ல. அடிப்படைனா காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டு ராசிகளை தரவா படிங்க. உள்ளே இருக்கிற நட்சத்திரத்துக்கு என்ன வேலைன்னு படிங்க. சும்மா ஒரு பாவம்னு உடனே அந்த நாலு விஷயத்தை மட்டும், ஆறாம் பாவம்னா கடன், ரோகம், சத்ரு, இதை தவிர வேற எதுவும் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. அதுக்குள்ளே ஏகப்பட்ட தொழில் இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட நன்மைகளும் இருக்குது. அது எப்படிங்கிற ஒரு விஷயத்துல அடிப்படையிலேயே படிங்க. பிரசித்தி வாய்ந்த ஜோதிடர்களாக வருவீங்க. உங்களை தேடி வர்றவங்களும் புண்ணியம் பண்ணவங்களா இருப்பாங்க. அதனால் உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்குங்கிறத சொல்லிட்டு என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.